அயலிசிவா சீரியலில் உதய பெருமாளோட கேஸில் இளங்கோ உதய பெருமாள் தான் எங்கள் அப்பாவை கொன்னா. நான் ஃபோன் பேசிட்டு திரும்பி பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் பேச்சு சத்தம் அதிகமாக இருந்துச்சு, வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதனால் இவர் தான் கொண்டு இருப்பாருங்கிறாங்க இளங்கோ. இதை கேட்ட எதிர்கட்சி வக்கீல், ஆமாம் கொலை பண்ணினதை நீங்களும் கண்ணால் பார்க்கல, அப்படி இருக்கும்போது இவர் தான் கொலை பண்ணினாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு வேறு ஏதாவது சாட்சி இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்கிறாங்க. உதய பெருமாள் தான் கொலை பண்ணினாருங்கிற சாட்சியோ எவிடன்ஸோ எதுவுமே இல்லாதனால உதய பெருமாளை 15 நாள் ரிமாண்டில் வைக்கலான்னு நீதிபதியோட உத்தரவு. இதை கேட்டதும் செல்வநாயகி முதற்கொண்டு எல்லாரும் அழுகுறாங்க. என்ன 15 நாள் ஜெயிலுக்குள்ளே வச்சுருப்பாங்களா? உதய பெருமாளை திரும்பவும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகும்போது செல்வநாயகி அழுகுறாங்க. இன்றைக்கி உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு நம்ம நினச்சோமே இந்திரா, உங்கள் சித்தப்பாவை இவ்வளோ நாளாக போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்கும் போதாவது நம்ம பார்த்துட்டு இருந்தோம், சாப்பாடு கொடுத்தோம். ஆனால் இப்போ ஜெயிலுக்குள்ளே வச்சாங்கன்னா நம்மளால் பார்க்கவும் முடியாது, பேசவும் முடியாது. செய்யாத தப்புக்கு இவ்வளோ பெரிய தண்டனை அனுபவிச்சிருக்காரு இந்திரா, நீ தான் பார்த்து எப்படியாவது உங்கள் சித்தப்பாவை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி அழுகுறாங்க. செல்வநாயகி, நீ ஒன்றும் அழுகாத, இந்த தப்பை நான் செய்யலை, அதனால் நிச்சயமாக தண்டனை எனக்கு கிடைக்காது. அவங்க சந்தேகத்தின் பேரில் தானே வச்சுருக்காங்க. இந்த கொலையை யார் பண்ணுனான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்னை விடுதலை பண்ணிடுவாங்க, நீ கவலைப்படாத, நான் திரும்பி வந்துடுவேங்கிறாங்க. இந்திராணி சொல்கிறாங்க, சித்தப்பா இந்த கொலையை யார் செஞ்சிருந்தாங்கன்னு நான் கண்டுபிடிச்சி கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன் சித்தப்பா, நீங்கள் தைரியமாக இருங்க, நான் இருக்கேங்கிறாங்க இந்திராணி. இந்திராமா, நீ இருக்கிறேங்கிற தைரியத்தில் தாம்மா நான் இருக்கேன், சத்தியமாக நான் இந்த கொலையை செய்யலை, நிச்சயமாக என்னை நீ வெளியே கொண்டு வருவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்கிறாங்க உதய பெருமாள். அயலி சிவா ரெண்டு பேருமே உதய பெருமாளுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. நின்று அப்போ அயலி சொல்கிறாங்க, மாமா கவலைப்படாமல் போங்க, அன்னி கூடவே நாங்களும் இருந்து அந்த குற்றவாளி யாருங்கிறத கண்டுபிடிச்சு நிரூபிச்சு உங்களுக்கு நாங்கள் விடுதலை வாங்கி தருவோம், நீங்கள் தைரியமாக போங்க மாமா, நாங்கள் இருக்கோங்கிறாங்க அயலி. இதை கேட்ட உதய பெருமாள் சிவாவை பார்க்குறாங்க. சிவாவும் ஆமாம் நாங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிப்போங்கிறாங்க. அந்த நம்பிக்கையில் சரிம்மா அப்படி உண்மையை கண்டுபிடிங்கன்னு சொல்கிறாங்க. சரி மாமா. வெளியில் மோனிகா நிற்கிறா. உங்களை வச்சு ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்து அவள் பத்திரிக்கையில் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கா. அவளுக்கு நம்ம அதுக்கான வாய்ப்போ சந்தர்ப்பத்தையோ கொடுக்கக்கூடாது. நீங்கள் இப்போவே மயக்கம் வர மாதிரி நடிங்க மாமா, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோங்கிறாங்க அயலி. அயலி சொன்னதை கேட்டு உதய பெருமாள் சிவாவை பார்க்குறாங்க. அயலி சொன்னது சரியாக தான் இருக்கும், நீங்கள் அதே மாதிரி செய்யுங்கன்னு தலையசிக்கிறாங்க சிவா. உதய பெருமாளுக்கு இப்போ தான் சிவா மேலே தனிப்பட்ட அபிப்பிராயம் வந்திருக்கு. தான் மகன் எது சொன்னாலும் சரியாக இருக்குங்கிற நம்பிக்கையில் சிவாவை பார்த்ததும் சிவாவும் தலையசைச்சதும் அப்படியே உதய பெருமாள் மயங்கி சாஞ்சு சரிஞ்சு விழுறாங்க. அங்கே இருந்தவங்க எல்லாரும் பதறி போய், ஐயோ உங்களுக்கு என்னங்க ஆச்சு அப்படின்னு செல்வநாயகி கபிலன் எல்லாரும் தாங்கி பிடிக்கிறாங்க. அயலியும் சிவாவும் ஐயோ அப்பா உங்களுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு அவங்க முன்னாடி நடிக்கிறாங்க. அப்போது உதய பெருமாளுக்கு நெஞ்சு வலின்னு சொல்கிறாங்களே, அப்போ ஆம்புலன்ஸில் ஏற்றுங்க, நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலான்னு போலீஸ் அதிகாரிகள் எல்லாரும் முடிவெடுக்கிறாங்க.
அப்போது உதய பெருமாளை அப்படியே தூக்கிட்டு ஸ்ட்ரெச்சரில் வச்சு ஆம்புலன்ஸில் ஏற்றிடுறாங்க. வெளியே நின்ன மோனிகா உதய பெருமாள் வருவார், அவரை இன்னைக்கு பத்திரிகையிலையும் ஃபோட்டோவிலையும் வர வர வரைஞ்சி கிழிச்சு அவர் பேரை நாரடிக்கணும், இந்திராணியை தலைகுனிய வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்த மோனிகாவுக்கு அயலி மோனிகாவுக்கு அல்வா கொடுத்துட்டாங்க. மோனிகா எங்கேயோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வச்சிருக்கிற வீடியோ கேமராமேனும் ஃபோட்டோகிராஃபரும் இவங்களும் மோனிகாவையே பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கமாக ஆம்புலன்ஸில் யாரையோ ஏற்றிட்டு போகிறாங்களேன்னு ஃபோட்டோகிராஃபர் திரும்பி பார்க்குறாங்க. ஐயோ பாவம், யாரோ வயசானவங்க போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு மோனிகாவையே பார்த்துட்டு இருக்காங்க. மோனிகா சொல்கிறாங்க, எச்சரிக்கையாக இருக்கணும், உதய பெருமாள் இப்போ வெளியே வருவான், வந்த வேகத்தில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அதுக்கான ஏற்பாடெல்லாம் இந்திராணி செஞ்சிருப்பா, அதனால் ஒரு துளி கேப் கிடைச்சாலும் சரி அந்த உதய பெருமாளை ஃபோட்டோ எடுத்து வரைஞ்சி விட்டுருங்கிறாங்க. மேடம் அதுக்காகத்தானே நாங்கள் காத்திருக்கோம், எச்சரிக்கையாக இருக்கோம் மேடம், இங்கே பாருங்கள் ஃபோன் கரெக்டாக ஆனில் தான் வச்சுருக்கோம் மேடம், இப்போ மட்டும் உதய பெருமாள் வந்தாருன்னா பளிச்சுன்னு ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்து தெளிய மாட்டோமா, நாங்கள் காத்திருக்கோம் மேடம், ரெடியாக இருக்கோம், நீங்கள் அதை பற்றி எல்லாம் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் பளிச்சு
அப்போது மோனிகாவும் அப்படியே இங்கே அங்கே நடந்துக்கிட்டே இன்னும் உதய பெருமாளை காணுமே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அயலி சிவா தான் முன்னாடி வர்றாங்க. அவங்கள பார்த்ததும் அப்படியே முகத்தை திருப்பிக்கிட்டு நிற்கிறாங்க. ஒன்றும் தெரியாத மாதிரியும் கண்டும் காணாத மாதிரியும் இன்னைக்கு உங்கள் மானம் காற்றுல பறக்க போகுதுங்கிற திமிர்லையும் தெனாவட்டிலையும் நிற்கிறாங்க மோனிகா. இதை பார்த்த அயலியும் சிவாவும், என்ன மோனிகா மேடம், உதய பெருமாள் வெளியே வருவார், அவரை பற்றின நியூஸை இன்னைக்கு போடலாம், இன்னைக்கு சக்கரை கட்டி கிடச்சதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா, அதுதான் நடக்காதே, இப்போ தானே உதய பெருமாளை ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்டுட்டு நாங்கள் வர்றோங்கிறாங்க. இதை கேட்டது மோனிகாவுக்கு தூக்கி வாரிப்படுது, எது ஆம்புலன்ஸில் போகிறாரா, நீ சொல்கிறத நான் நம்ப தயாராக இல்லை, அவர் இன்னும் உள்ளதாக இருக்கார், கண்டிப்பாக எனக்கு என் கையில் சிக்கத்தான் போகிறாருங்கிறாங்க மோனிகா. ஓ அப்படி கணக்கு போட்டிருக்கீங்களா, நீங்கள் நிற்கிறது வேஸ்ட்டு, பொழுதுக்கும் நின்னாலும் நீங்கள் நினைக்கிறது நடக்க போகிறதில்ல, எப்போவே அப்பாவை ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்டுட்டு தானே நாங்கள் திரும்பி வர்றோம், அவருக்கு பாதுகாப்பு வேணும் இல்லையா மேடம், உங்களை மாதிரி ஆளுங்க கண்ணில் சிக்கக்கூடாதுல்ல, அதுக்காகத்தான் பாதுகாப்பாக நாங்கள் ஆம்புலன்ஸில் அனுப்பி வச்சாச்சு, வேணா அவங்க எந்த ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கன்னு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போய் ஏறி இறங்கி பார்த்துட்டு வரீங்களா அப்படின்னு அயலி ஜோக் அடிக்கிறாங்க.
அப்படி
இதை கேட்ட மோனிகா, ஏ என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க, பேசாமல் உன் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு போ அப்படிங்கிறாங்க. ஓ நீங்கள் உங்கள் வேலையை பார்க்குற நிற்கிறீங்களா மேடம், ஆனால் நீங்கள் என்ன காரணத்துக்காக எதை நினச்சி இந்த இடத்துல நிற்கிறீங்களோ அந்த நியூஸ் உங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல மேடம், ஏதோ நல்ல எண்ணத்தில் உங்களுக்கு சொல்லி வச்சேன், கேட்கலன்னா எனக்கு என்ன வந்ததுன்னு சொல்லிட்டு அயலியும் சிவாவும் அப்படி நிற்கும் போது கரெக்டாக இந்திராணி வந்துடுறாங்க. இந்திராணி பார்த்ததும் மோனிகா, என்னடி உங்கள் சித்தப்பாவை தந்திரமாக ஆம்புலன்ஸில் வச்சு அனுப்பிச்சிட்டிங்களோங்கிறாங்க.
பாத்
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது, வெளியில் நிற்கிற உங்களை மாதிரி வேஸ்டான ஆளுகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இந்திராணி போகிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரெட்டிகா, மேடம் என்ன இருந்தாலும் எங்கள் மாமனாரை அவமானப்படுத்துறதுக்காக நீங்கள் காத்திருக்கிறது சரியில்லை, எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு நீங்கள் இப்படி வந்து நிற்கிறத கேட்டதும், ஆனால் இந்த அயலியும் சிவாவும் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வரும்போதும் சரி இப்போவும் சரி இவங்க தந்திரமான முறையில் எங்கள் மாமனாரை அனுப்பி வச்சது எனக்கு சரியான கோபமாக இருக்குது. அயலி சிவா எங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடுறது தான் எனக்கு வருத்தமாகவே இருக்குது. ஆனால் அவங்க ரெண்டு பேர்ட்டையும் ஏதாவது ஒரு வழியில் மாட்டி விடணும்னு தான் நானும் நினைக்கிறேன். அது நடக்காமல் போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போது மோனிகா ரித்திகாவை பார்த்து கோவப்படுறாங்க. ஆமாம், நீ ஏன் என்கிட்ட சொல்லலை? மாமனாருக்கு நிஜமாலுமே நெஞ்சு வலியா, எந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. அது எனக்கு தெரியல, ஆம்புலன்ஸில் ஏற்றுன வரைக்கும் தான் நான் பார்த்தேங்கிறாங்க. இல்லை மோனிகா, நீ அயலிகோட சேர்ந்துக்கிட்டு தந்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கும் தெரியுதுங்கிறாங்க. ஐயோ என்ன மேடம், உங்களுக்கு நான் சின்சியராக இருக்கேன், நீங்கள் சிஇஓ போஸ்ட் எனக்கு தரேன்னு சொல்லியிருக்கீங்க, இதுக்கு நான் எப்படி எதிராக நடந்துக்குவேங்கிறாங்க. அப்படின்னா உண்மையை நீ என்கிட்ட சொல்லியிருக்கணுமில்ல, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கோர்ட்டுக்கு அவங்கள கூட்டிகிட்டு வரும்போது எனக்கு நீ தகவல் சொல்லியிருக்கணும். அதையும் தாண்டி அயலியும் சிவாவும் என் வீட்டுக்காரனை வச்சு எனக்கு எதிராகவே திசை திருப்பி விட்டதுனால அந்த இடத்துல உதயபெருமாள் வந்ததையே என்னால் கவனிக்க முடியாமல் போச்சு. இப்போவும் உதயபெருமாளுக்கு உடம்பு சரியில்லை, ஆம்புலன்ஸில் ஏற்றுறாங்கன்னு நீ என்கிட்ட இங்கே ஒரு சின்ன தகவல் சொல்லியிருந்தா அப்போவே நான் அவங்கக்கிட்ட பேட்டி எடுத்திருப்பேன். சில விஷயங்களை நீ என்கிட்டயே மறைக்கிறதுனால நீ அந்த சேனலில் பார்ட்னராகவும் முடியாது, சிஇஓ போஸ்டிங் உனக்கு கிடைக்க போகிறதும் இல்லைன்னு சொல்லி மிரட்டுறாங்க மோனிகா. இது கெட்ட ரித்திகா, அச்சோ என்ன மேடம் இது, ஏன் இப்படி சொல்கிறீங்கிறாங்க. ஆமாம், எந்த ஒரு ரகசியமாக இருந்தாலும் அதை வெளியிடுறது தானே நம்மளுக்கு சேனலுக்கும் பெருமை. அந்த பெருமையை தேடித்தராத உனக்கு இனிமேல் என் ஆஃபீஸில் என்ன வேலை அப்படின்னு மிரட்டி பார்க்கும்போது அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, இல்லை மேடம், இனிமேல் என்ன நடந்தாலும் சரி நான் உங்களுக்கு தகவல் கொடுத்துட்றேங்கிறாங்க. அப்படி வா வலிக்கு, இப்போ உதய பெருமாள் எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு நீ அவங்க கிட்ட கேட்டு விசாரித்து நீ எனக்கு தெளிவாக பதில் சொல்லணும். நான் அந்த ஹாஸ்பிட்டலையே போய் அவங்கள நான் பேட்டி எடுத்தாகணுங்கிறாங்க. சரி மேடம், அயலிக்கிட்டையும் சிவாக்கிட்டையும் நான் கோளாறாக பேசி என்னெல்லாம் நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அப்பப்போ நான் உங்களுக்கு தகவல் சொல்லிடுறேன் அப்படின்னு ரித்திகா மோனிகாவுக்கு நம்பிக்கையுரியவளாக போகிறாங்க. தனியாக நின்று பேசிட்டு இருக்கிறத பார்த்து அயலே, ஓஹோ ரித்திகா இப்போ எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்கிறேன்னு பணிஞ்சு பேசிட்டு வராளே, மாமா எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வர சொல்லியிருப்பா போல இருக்கு.
அப்போ
என்ன சிவா பண்ணலாம் அப்படின்னு அயலி கேட்குறாங்க. அப்பா இப்போ ஜெயிலுக்குள்ளே பாதுகாப்பாக பத்திரமா இருக்கிறது தான் நல்ல ஷெஃப். ஒரு பக்கம் இந்த மோனிகா, இன்னொரு பக்கம் இந்த அரசியல்வாதிகளோட தொண்டர்கள். இவங்க பிடியில் சிக்காமல் நாம் எப்படியாவது அப்பாவை காப்பாற்றுறதுக்கான முயற்சி எடுக்கணும் அயலி, நம்ம நேரத்தை கடத்தக்கூடாதுங்கிறாங்க. அப்போ அயலி சிவா ரெண்டு பேரும் ரித்திகால ஒரு ஆளே கிடையாது, அவளை விட்டு தள்ளுங்க, சரி வாங்க மாமாவை ஷேப்பாக கொண்டு போய் ஜெயிலில் விட்டுட்டு அதுக்கப்புறமா அரசியல்வாதி வீட்டில் என்ன நடந்ததுங்கிறத நம்ம சோதனை பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. சிவா அயலி ரெண்டு பேரும் அதிகாரிகளோட போய் இளங்கோ வீட்டை சோதனை போடுறாங்க. சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்க்குறாங்க.
உதய
பெருமாள் அமைச்சர்கிட்ட வந்து பேசிட்டு திரும்பி போனதுக்கப்புறமா வர்மா அந்த பென்டிரைவுக்காக வந்திருக்காரு. உதய பெருமாள் கொடுத்த பென்டிரைவை தான் வர்மா கிட்ட காட்டியிருக்காங்க. ஆனால் வர்மா அதை நம்பர் தான் இல்லை. இளங்கோ கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க.
இளங்கோ
இளங்கோவுக்கும் அதை பற்றி எதுவும் தெரியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் வர்மா, நீ இருந்தால் தானே இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரும், நீயே இல்லாமல் போயிட்டா இதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனை ஒழிஞ்சுது அப்படின்னு நினச்ச வர்மா அமைச்சரை துப்பாக்கியால் போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருக்காரு வர்மா. உதய பெருமாள் ஜெயிலுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்த செல்வநாயகி சாப்பிட மாட்டேன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. கபிலனும் எவ்வளவோ சமாதானம் பண்ணி அம்மா சாப்பிடுங்கம்மா, சாப்பிடாம இருந்தால் உடம்புக்கு கெடுதலுங்கிறாங்க.
எனக்கு எது நடந்தாலும் சரி, அவரும் இப்போ சாப்பிட்ருக்க மாட்டார். இவ்வளோ நாளாக போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க வரைக்குமாவது ஏதோ வாய்க்கு ருசியாக ஏதோ கொடுத்துட்டோம் சாப்பிட்டாங்க. இப்போ அதுக்கும் வழி இல்லை, பார்க்கக்கூட முடியாதே, நான் என்ன செய்வேன்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. ரித்திகா ஒரு பக்கம் ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கபிலன்
பார்க்க வரைக்கும் பார்த்துட்டு அந்த சாப்பாட்டை கொண்டு வைக்கலான்னு போகும்போது அப்போ இந்திராணி வராங்க. என்ன கபிலா சித்தி சாப்பிட்லையாங்கிறாங்க. ஆமாம், அப்பாவை நினச்சி அழுதுகிட்டே சாப்பிட மாட்டேங்கிறாங்கிறாங்க. கொடு நான் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த சாப்பாட்டை வாங்கி இந்திராணி வந்து செல்வநாயகிக்கு கொடுக்குறாங்க. இதை பாருங்க சித்தி, இப்போ அந்த கொலையாளி யாருங்கிறத கண்டுபிடிச்சு சித்தப்பாவை நிரபராதின்னு வெளியே கூட்டிகிட்டு வருவோம், நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக செல்வ
செல்வநாயகியை சமாதானப்படுத்தவே முடியல. சரி, நம்ம வீட்டில் தான் அடிக்கடி இப்படி பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கிறதால நம்ம போய் ஒரு ஜோசியரை பார்க்கலாங்கிறாங்க இந்திராணி. அதை கேட்ட செல்வநாயகியும் ஆமாம் இந்திரா, நானே சொல்லணும்னு நினச்சேன், ஏதோ நல்ல வேளை நீயே சொல்லிட்ட, சரி நம்ம இப்போவே போகலாம், இப்போவே போய் ஜோசியரை பார்க்கலாங்கிறாங்க. ஜோசியரையும் கூப்பிட்டு வச்சு பார்க்குறாங்க.
புதிய
பெருமாளோட ஜாதகத்தில் திசைகள் சரியில்லாதனால அவங்களுக்கு ஒரு பரிகாரம் பண்ணினா சரியாக போயிடும்னு சொல்லிடுறாங்க. இந்த பரிகாரம் எப்படி என்னங்கிறத கேட்டுக்கிறாங்க. இந்திராணியும் செல்வநாயகியும் சரி நம்ம ஐயரை கூப்பிட்டு இந்த பரிகாரத்தை பண்ணிடுவோன்னு சொல்லி ஐயரை கூப்பிடுறாங்க.
பரிகாரத்துக்கு
தேவையான பொருட்கள்லாம் வாங்கி ஐயரையும் வரவழைச்சிருக்காங்க. ஐயர் பூஜை ரெடி ஆனதும் சரி உதய பெருமாளோட மகனும் மருமகளும் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கோங்க உட்காருங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ரித்திகா கபிலன் ரெண்டு பேரும் ரெடியாகி வந்து உட்காந்துருக்காங்க.
தயார் வேள்வி
நடத்திருக்க அக்னி குண்டம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ ஐயர் சொல்கிறாங்க, ஆமாம் இவங்க தானே மகனும் மருமகளும், இவங்களும் இன்னும் சின்ன வயசாக இருக்காங்களே, இவங்க யாருன்னு கேட்குறாங்க. இவங்களும் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் தாங்கிறாங்க இந்திராணி. ஹோம குண்டத்துக்கு தேவையான பொருள்கள்லாம் போட்டதுக்கு அப்புறமா சூடத்தை பற்ற வச்சு அந்த தட்டத்தை கபிலன் கையில் கொடுக்குறாங்க. இந்தப்பா இந்த ஓமம் வளரணும், உன் கையால் தான் வளர்த்தணும்னு சொல்லி கொடுக்கும்போது கபிலன் அந்த சூடத்தை பற்றி வச்சு அந்த ஓமத்தில் போடுறாங்க. அது பத்தாமல் அப்படியே அணைஞ்சிருது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செஞ்சு செஞ்சு பார்க்குறாங்க, அப்பவும் அணையுது. இதை பார்த்து ஐயர் சொல்கிறாங்க, இல்லைங்க இருக்கேன்னு சொல்லும்போது அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, இதோ இவங்களும் எங்கள் சித்தப்பாவுக்கு மக மருமக மாதிரி தான், இவங்க கையால் ஏற்ற சொல்லலாமான்னு கேட்குறாங்க.
ஏதோ தப்பா
உங்களுக்கு சம்மதம்னா தாராளமாக உட்கார சொல்லுங்கன்னு சொல்லிடுறாங்க ஐயர். இந்திராணி முழு சம்மதத்தோட எங்கள் சித்தப்பா உன்னையும் மக மருமகன்னு தானே ஏற்றுக்கிட்டாரு, நீங்களும் உட்காந்து இந்த பூஜையில் கலந்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயரும் கபிலன் செஞ்சு ஓம கூட்டத்தில் நெருப்பு பத்தலை, இவங்க ஒரு மகன் மருமகன்னு சொல்கிறீங்க, அதனால இவங்க கையால் ஏற்றி பார்க்கலான்னு ஐயர் சொல்லவும் சிவாவுக்கும் அயலிக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. சரி கொடுங்க அப்படின்னு சொல்லி அயலி சிவா ரெண்டு பேர்ட்டையும் உட்கார வச்சு அவங்க கையால் ஏற்ற சொல்லி சூடத்தை ஏற்றி கொடுக்குறாங்க.
அவங்க
அந்த சூடத்தை பற்றி வச்சதும் ஓம கொண்ட குபு குபுன்னு அப்படியே நெருப்பு குளிர் விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்து அங்கேருந்து அத்தனை பேருமே ஆச்சரியத்தோட அதிசயமாக பார்க்குறாங்க. என்ன ஒரு நியாயம், கபிலன் தானே பெற்றெடுத்த பையன், ஆனால் சிவா போட்டதும் ஓமக்குண்ட எரியுதே, இது என்ன சூழ்ச்சி, என்ன மாய மந்திரம் அப்படின்னு இப்படியெல்லாம் ரித்திகா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே செல்வனாகி இதை ஏற்றுக்கவே முடியல. எது சிவாவா என் பையன், கபிலன் தானே இந்த வீட்டோட வாரிசு, இப்படி இருக்க ஓமக்குண்டத்தில் இவன் வாரிசுன்னு சொல்லி நெருப்பை பற்றி வச்சுட்டானே அப்படின்னு சொல்லி வேக்காட்டோடு இருக்காங்க. இந்த பக்கம் இந்திராணிக்கு சந்தோஷம், சந்தேகம். என்னது சிவா மக மகன்னு சொல்லி அதை நிரூபிக்கிறேன்னு வந்து சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்க நிரூபிச்சதில்லை. ஆனால் இப்படி ஒரு சக்தியால் நிரூபித்து காட்டிட்டாங்களேன்னு நினைக்கிறாங்க. ஓமக்குண்டத்தில் நெருப்பு பத்தினதுமே சிவா அயலி ரெண்டு பேர்த்துக்கும் அளவு கடந்த சந்தோஷம். அயலி பாட்டியா, அந்த கடவுளே என்ன எங்கள் அப்பாவோட மகன் தான் ஏற்றுக்கிட்டாரு. இதுக்கப்புறம் நீ எனக்கு என்ன வேணும், நான் கூடிய சீக்கிரம் எங்கள் அப்பாவை வெளியே கொண்டு வரக்கான முயற்சியை பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, நாளைக்கு கோர்ட்டு, நம்ம கையில் ஆதாரம் சிக்கிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம ஏன் தாமதிக்கணும்? நம்ம கோர்ட் நம்ம கையில் ஆதாரம் இருக்கும்போது நம்ம அப்பா ஏன் இன்னும் ஜெயிலில் இருக்கணும்?
ல
நம்ம கூடிய சீக்கிரம் ஜட்ஜுக்கிட்ட இந்த ஆதாரத்தை காட்டி அப்பாவுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கலாங்கிறாங்க. அந்த ஆதாரத்தோட ஜட்ஜு வீட்டுக்கு போயிருக்காங்க. ஜட்ஜு வீட்டிலேயே இந்த ஆதாரத்தை காட்டுறாங்க. எவிடன்ஸோடு கொண்டு வந்து நிரூபிச்சிருக்கீங்க, உதய பெருமாளுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நிரூபிச்சிட்டீங்க, உதய பெருமாளை நாங்கள் விடுதலை பண்ணிடுறோம்னு சொல்லி விடுதலை பண்ணுறாங்க நீதிபதி. வர்மாவை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு உத்தரவு கொடுக்குறாங்க. அதையும் நாங்களே பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு அயலி சிவா அங்கேருந்து கிளம்புறாங்க. உதய பெருமாளை வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. வெளியில் வரும்போது, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது இங்கே செல்வநாயகி முதற்கொண்டு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. என்னங்க வந்துட்டீங்களான்ட்டு ஓடி வராங்க. ஆமாம் செல்வநாயகி, என் மகனும் மருமகளும் என்னை வெளியே கொண்டு வரக்கு படாத பாடுபட்டிருக்காங்க. அவங்க முயற்சியால் தான் நான் இப்போ வெளியே வந்து நிற்கிறேங்கிறாங்க.
கபிலன்
ரித்திகா இவங்க கண்ணா இவங்களாலேயே நம்ப முடியல. ஆமாம், கோர்ட்டில் இருந்து வந்தவரை எப்படி நீங்கள் வெளியே கொண்டு வந்தீங்கிறாங்க. சாட்சிகள் யாரோ கொடுத்துருக்காங்க. அந்த சாட்சிகளை பார்த்ததும் அப்பா குற்றவாளி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவங்கள விடுதலை பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க சிவா. இந்திராணி கூட இதை நம்பவே முடியல. என்ன சிவா, கோர்ட்டுக்கே போகாமல் உண்மையை நிரூபிச்சிட்டிங்களாங்கிறாங்க. ஆமாக்கா, எனக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆஃபீஸர் தான் இந்த உண்மையை சொல்லியிருக்காரு. அந்த உண்மை தெரிஞ்சுதான் நாங்கள் போய் என்ன ஏதுன்னு போய் பார்த்தோம். அப்பா நிரபராதின்னு சொல்லி நீதிபதியே கூப்பிட்டு விடுதலை பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்களாம். அப்படியெல்லாம் சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட இந்திராணிக்கும் அப்பவும் அயலி சிவா மேலே ஒரு சந்தேகம் விழுந்துருச்சு. எவ்வளோ பெரிய கேஸாக கொண்டு போனாங்க, இவ்வளோ சிம்பிளாக முடிச்சிட்டேன்னு வந்து சொல்றியே சிவா, என்னால் இதை நம்பவே முடியலைங்கிறாங்க இந்திராணி. அக்கா, அப்பா வெளியே வந்தது உண்மைதானே, இப்போ அப்பாவையே நீங்கள் நேராக பார்க்குறீங்களா, இதுக்கப்புறம் என்னக்கா வேணும் அப்படின்னு சொல்லவும், ஆமாம் சிவா, அதை பற்றி என்ன, இப்போ எப்படியோ அப்பா எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியே வந்தார்ல, அதுவே ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. கபில உதய பெருமாள் சிவாவை பார்த்ததும் தமாவங்கிற உணர்ச்சியை காட்டுறாங்க. ஆனால் இங்கே செல்வநாயகினால இதை ஏற்றுக்கவே முடியல. உதய பெருமாள் சிவாவை தம் மகனா ஏற்றுக்கிட்டாரு. பாசத்துக்கு எங்கே சிவா எல்லார் முன்னாடியுமே அப்பான்னு சொல்லி உதய பெருமாளை கட்டி பிடிச்சு அழுதுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த கபிலனுக்கு சரியான எரிச்சலும் கோவத்தோடு இருக்காங்க. இப்படியே விடக்கூடாது, ஏதாவது ஒரு பழியை சொல்லி சிவாவையும் அயலியும் வீட்டை விட்டு வெளியே விரட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்திராணி இனிமே இவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருப்பாங்க, சித்தப்பாவுக்கு மூத்த பையன் சிவாதான் முடிவு சொல்றாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.